ஹாய் காய்ஸ், நாம் இந்த வீடியோவில் கிராம ஊராட்சி செயலாளருக்கான முக்கியமான தகவல் தான் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம். அதே மாதிரி நீதிமன்றத்தில் தடை உத்தரவு இருக்குது, அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் செஞ்சுக்கணும். இது எதுக்காக நான் சொல்கிறேன்னா, இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணால் ஃபுல்லாக எண்ட் வரைக்கும் பாருங்க. ஏன்னா மெயின்டெனன்ஸ் நடக்க போகுது. அந்த மெயின்டெனன்ஸ்ல நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்மு ஒரு சில தகவல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எரர் ஆகலாம். இந்த லிங்கை வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கலாம். ஸோ அதனால் நாம வந்து பார்த்தீங்கன்னா டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி உங்களோட ரேங்க் லிஸ்ட் எல்லாமே செக் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வாங்க நாம வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் உங்களுடைய கூகுள் குரோம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த TNRD website open பண்ணீங்க. ஓப்பன் பண்ணதுக்கு அப்புறமேட்டு கீழே வந்து பாருங்க, இந்த இடத்துல பாருங்க, 29/12/2025 திங்கட்கிழமை பராமரிப்பு பணிகள் காரணமாக TNRD வலைதளம் மதியம் 1 மணி முதல் மாலை 6 மணி வரை பயனாளர்களுக்கு கிடைக்காது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இது வந்து பார்த்தீங்கன்னா ஷோ ஆயிட்டு இருக்குது. ஸோ இதனால வந்து பார்த்தீங்கன்னா என்ன இஷ்யூஸ்ன்னு பார்த்தீங்களா, இந்த வெப்சைட்ல ஏதாவது பேக் லிங்க்ல வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது கோடு எரரு, வேற ஏதாவது சம் மெயின்டெனன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணலாம். எப்படி நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா மந்த்லி ஷட்டவுன் வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் இதெல்லாம் கட் பண்றாங்கல்ல, மெயின்டெனன்ஸ் பண்ற மாதிரி, அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சம் டைம் வந்து பார்த்தீங்கன்னா வெப்சைட் எல்லா வெப்சைட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. ஸோ அப்படி பண்ணும்போது புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா பல அப்டேட் கொடுக்கலாம். அதே மாதிரி இருக்கக்கூடிய அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா நீக்கலாம். அது வந்து பார்த்தீங்கன்னா வரும்போது தான் நமக்கு தெரியும். ஸோ அந்த மாதிரி பழைய அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து செயலாளருக்கான தேர்ந்தெடுக்கப்பட்ட தரவரிசை ஷார்ட் லிஸ்டுக்கான இது வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்கல்ல, அதை நாம போட்டு நாம வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சுக்கணும். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது அப்டேட் வருதா, இல்லை ஏற்கனவே இருக்கத்தான் இருக்குதா, அது என்னங்கிறத நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கலாம். இப்போ நாம வந்து பார்த்தீங்கன்னா இது ஃபர்ஸ்ட் யாராவது செலக்ட்னு வருதா, இதில் நம்ம பேர் இருக்குதா, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கலாம். இது எடுத்து வைக்கிறதுனால என்ன யூஸ்னு பார்த்தீங்கன்னா அப்டேட்டுக்கு அப்புறமேட்டுக்கு ஏதாவது சேஞ்சஸ், இதில் ஏதாவது சேஞ்சஸ் இருக்குதா, வேற ஏதாவது அவங்க கரெக்ஷன் பண்ணி அப்டேட் பண்ணுறாங்களா, இல்லை இதே தான் இருக்குதான்னு நாம வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான தகவல். அடுத்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நீதிமன்றத்தில் தடை உத்தரவு இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. நிறைய முறைகேடு நடந்துக்குது, அதனால இதற்கு இடைக்கால உத்தரவு வந்து பார்த்தீங்கன்னா பிறப்பிச்சிருக்காங்க. ஸோ இந்த உத்தரவு வந்து பார்த்தீங்கன்னா 2 மந்த் தான். அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வேணாலும் மாறலாம். அப்போ உங்களுக்கு பொங்கலுக்கு அப்புறமேட்டுக்கு தான் உங்களுக்கு நேர்காணலாம் நடைபெறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. பொங்கலுக்கு அப்புறமேட்டுக்கு கோர்ட் வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி உத்தரவு கொடுக்குறாங்களோ அதை பொறுத்து உங்களுக்கு நடைபெறும். இல்லை வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷனை ரத்து செஞ்சு எலெக்ஷனுக்கு அப்புறமேட்டுக்கு விடுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. நாம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அடுத்து நம்ம அப்ளிகேஷன் ஃபார்ம் எப்படி டவுன்லோட் பண்ணணும்னு பார்க்கலாம். அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணக்கூடிய லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். TNRD வெப்சைட்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த லிங்க் கிடையாது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அதுலேயே மறைஞ்சிருக்கு, நமக்கு தெரியாத வந்து பார்த்தீங்கன்னா மறைஞ்சிருக்கு. ஸோ அந்த லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா நான் கொடுக்குறேன். உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்மை டவுன்லோட் பண்ணலாம், டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. அது எப்படி டவுன்லோட் பண்ணால் உங்களுடைய மொபைல் நம்பர் இந்த இடத்துல போட்டுங்க, உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் போட்டுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கேப்சா வந்து பார்த்தீங்கன்னா இருக்குதா, அதை நீங்கள் போட்டு இந்த ஷோங்கிற இடத்த வந்து பார்த்தீங்கன்னா இதை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா கீழே ஷோ ஆகும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா டவுன்லோடுங்கிற ஆப்ஷனுக்கு அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. எதுக்காக சொல்கிறேன்னா, நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா சம்டைம்ஸ் எல்லாம் அப்ளிகேஷன் ஃபார்ம் தேவைப்படும். இப்போ இல்லைன்னா இன்னொரு டைம் வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கும் போது நமக்கு தேவைப்படும். எக்ஸாம்பிளுக்கு நம்ம இதை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து பார்த்துக்கலாம். ஸோ அதனால் நாம வந்து பார்த்தீங்கன்னா டவுன்லோட் வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா நல்லது. ஏன்னா இந்த வாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட்டுக்கு அப்புறமேட்டுக்கு கிடைக்கலன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதுக்காக தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்பயே சொல்லிடுறேன். ஸோ நாம வந்து பார்த்தீங்கன்னா 29/12/2025 எந்த மாதிரி அப்டேட் வருதுன்னு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணி பார்ப்போம். ஏதாவது அப்டேட் இருந்துச்சுன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்றுக்கு ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறேன். அதுக்கெல்லாம் நம்மளுடைய வினோத் ஜாப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்தையுமே ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.